வழங்குபவர் லிமிடெட் லிமிடெட் நம்பர் டூ த்ரீ பி தர்பார் சென்னை ஆறு லட்சத்து முப்பத்தி நான்கு வணக்கம் இந்தியன் என் பேர் சதீஷ்குமார் என்னுடைய மாநிலம் தமிழ்நாடு புதுக்கோட்டை மாவட்டம் கந்துக்கோட்டை தாலுக்கா தச்சமுறிச்சி பஞ்சாயத்தை சேர்ந்த சவரியார்பட்டி கிராமத்தில் வசிக்கிறேன் குடும்ப வருமனால நான் மலேசியாவுக்கு வேலைக்கு வந்தேன் இங்க வேலைக்கு வந்த நாள் இனி ரொம்ப டார்ச்சர் பண்ண ரொம்ப குடும்பப்படுத்துறாங்க சம்பளம் கொடுக்க முடியறாங்க சரியா சாப்பாடு போட முட்றாங்க சம்பனங்கிட்ட அடிக்கிறாங்க ஊருக்கு போறேன்னு சொன்னா ஊருக்குள்ள அனுப்ப முடியாது ஒழிப்பு ஒன்று தான் அனுப்புவோம் அனுப்பின ஏஜென்ட் தஞ்சாவூர் துலுக்கம்பட்டியை சேர்ந்தவர் ராஜசேகர் அவர்கிட்ட கேட்டால் எனக்கு தெரியாது இல்ல ஒன்னும் கேட்காது எனக்கு தெரியாது அப்படின்னு சொல்லி கண்டு கட்டுக்கிறார் என் குடும்பத்துக்கு என்னை விட்ட யாரும் இல்லை தமிழ்நாடு அரிசம் இந்திய ஒன்றிய அரசும் என்ன எப்படியாவது நம்ம நாட்டுக்கு மீட்டெடுக்கணும் எடுத்துக்கட்டுக்கிறேன் என்ன எப்படியாவது காப்பாத்துங்க ये का पे